ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவரே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நம் ஒவ்வொருவரோடும் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். நீங்களும் ஸ்தோத்திரங்களை செலுத்துங்க. அல்லேலூயா. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக கடந்த நாள் நடந்த விபிஎஸ்னுடைய காரியங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகுப்பை நாளுக்குரிய வகுப்புகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நேற்று தினத்தில் ஆறாவது நாள் பிள்ளைகளுக்கு ப்ரைஸ் கொடுக்கும்படியாய் கர்த்தர் கிருபை செய்தார். உண்மையாகவே நல்ல உச்சிதமான ப்ரைஸ்களை கொடுக்க தலைமை சபையிலும் கிளை சபையிலும் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். தலைமை சபையிலே கிட்டத்தட்ட 235 பிள்ளைகள் ஆண்டவர் கொடுத்திருந்தார். அடுத்தது 40 பிள்ளைகள் கிளை சபையிலே கொடுத்திருந்தார். அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ளாக டீச்சர்ஸ், வாலண்டியர்ஸ் இவர்களெல்லாம் ஒரு 30 பேர். இப்படியா தேவ சமூகத்துக்குள்ளாக இவர்களுக்காக நல்ல உச்சிதமான பொருட்களை வாங்கி கொடுக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். இதனுடைய வீடியோக்களை வருகிற நாட்களிலே உங்களை தொகுத்து வழங்க ஆண்டவர் உதவி செய்வாராக. வருகிற நாட்களிலே அதனுடைய வீடியோக்களை நாம் பார்க்க முடியும். இந்த நாளிலேயும் கூட ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதித்து நடத்துவார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். என்று சொன்னால், இந்த ஊழியத்திற்காக ஜெபித்திருக்கிறீர்கள், தேவ சமூகத்துக்குள்ளாக உழைத்திருக்கிறீர்கள், கொடுத்திருக்கிறீர்கள், தேவனுக்காக உற்சாகமாய் செய்திருக்கிறீர்கள். இதையெல்லாம் கர்த்தர் நினைவில் வைத்திருக்கிறார். ஆகையால் தான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவாராக. கொடுத்த, உழைத்த, ஜெபித்த ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் அப்படியே உங்களை கர்த்தர் பல மடங்கு, இப்பொழுது இருப்பதை பார்க்கலாம் 1000 மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வருகிற நாட்களில் அதனுடைய வீடியோக்களை பார்க்க முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மீண்டுமாய் தெய்வ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்குரிய மன்னாவுக்குள்ளாக தெளித்தேனுக்குள்ளாக நாம் கடந்து போக போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 16வது அதிகாரம் முதல் வசனம். மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரயுத்தரம் கர்த்தரால் வரும் என்று சொல்லி. மனதின் யோசனைகள் மனுஷனுடையதான். நம்முடைய யோசனைகள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய திட்டங்கள், நம்முடைய நோக்கங்கள், நம்ம செய்ய போகிற காரியங்கள், இதை இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் என்று சொல்லி நினைக்கிற காரியமெல்லாம் மனுஷனுடையது. அது மனதிலே உண்டாகக்கூடிய காரியம். அல்லேலூயா. மனசில் உண்டாகிறது மனுஷனுக்குரியதாக இருக்கிறது. அப்போ மனுஷனுக்குரிய காரியம், என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த மனுஷனுக்குள்ளாக தான் இருக்குமே தவிர அவனுடைய மன விருப்பத்தின்படி கர்த்தர் செய்ய மாட்டார். அல்லேலூயா. வேதம் என்ன சொல்லுகிறது? உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல என்று சொல்லப்படுகிறது. மனுஷனுடைய அந்த மனதினுடைய யோசனைகள் நிறைவேறும் என்று நினைப்பது தவறான காரியம். ஏனென்று சொன்னால் அடுத்தது நாவின் பிரதித்திரம் கர்த்தரால் வரும். நாவினுடைய மறுமொழி கர்த்தரால் வரும். அல்லேலூயா. கர்த்தரால் வரும். உன் இருதயத்தினுடைய நினைவுகளை வாய் பேசுகிறது. மனசில் நினைக்கிறத வாய் பேசுகிறது, அது உன் நினைவு. ஆனால் இங்கே நாவின் பிரயுத்தரம் என்று சொல்லப்படுகிற அந்த மறுமொழி கர்த்தரால் வரும் என்றால் என்ன? எந்த மனுஷன் கர்த்தருக்குள் இருக்கிறானோ, எந்த மனுஷன் கர்த்தரால் நடத்தப்படுகிறானோ, எந்த மனுஷனை ஆவியானவர் நடத்துகிறாரோ அந்த மனுஷனுடைய நாவிலிருந்து புறப்படுகிறதாலும் கர்த்தரால் வருகிற காரியமாக இருக்கிறது. அது சித்தி பெறக்கூடியதாக இருக்கிறது. நம்ம எல்லாத்தையும் செய்துட்டு எல்லா நியாயங்களையும் எல்லா அக்கிரமங்களையும் வாயை திறந்த பொய்யை பேசிக்கிட்டு பல விதத்தில் இருதயம் என்ன, ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இந்த இருதயமோ மகா கேடும் கிறுக்குள்ளதுமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இது என்னென்னலாம் நினைக்கிறதோ அப்படியெல்லாம் பேசுகிறோம். அப்படி பேசுகிற வாழ்க்கையில் கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்யவே மாட்டார். கர்த்தர் சொல்லுகிறார், நாவினுடைய பிரயுத்தரம், அந்த நாவு ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்தால் மாத்திரம்தான் அந்த நாவினுடைய வார்த்தைகளுக்கு கர்த்தர் பலன் கொடுப்பார். அல்லேலூயா. இல்லை என்றால் கொடுக்கவே மாட்டார். அந்த மனுஷனை தான் ஆவியானவர் வழி நடத்துகிறார் என்பதை நம்ம உறுதிப்படுத்த முடியும். மனசு வழி நடத்துகிறதல்ல, நம்முடைய சுயம் வழி நடத்துகிறதல்ல, நம்முடைய சிந்தை வழி நடத்துகிறதல்ல. வேதம் என்ன சொல்லுகிறது? உன் சுய புத்தின் மேல் சாயாதே என்று சொல்லி. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைய, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு நம்முடைய நாவினுடைய பிரதித்திரம் கர்த்தரால் வருகிறதா? இது கர்த்தருக்கு உகந்தது தானா? இது ஆண்டவருக்கு ஏற்றது தானா? இது ஆண்டவர் இது இந்த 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 வாயின் வார்த்தையினாலே பிரியப்படுகிறாரா? அல்லேலூயா. கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆகையால் பிரியமானவர்களே, மனதின் யோசனையின்படி நாம் நடவாதபடிக்கு ஆண்டவரே உமக்கு இது பிரியமா அப்படி என்று சொல்லி நாம் நடக்கும் பொழுது கர்த்தரால் காரியம் கைகூடி வரும். அல்லேலூயா. கர்த்தரால் சித்தி பெறுவோம். கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய நாவினுடைய மறுமொழி பிரயுத்தரம் கர்த்தரால் வர வேண்டும். அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். நீ கர்த்தரால் ஆண்டவர் ஆல் நீ நடத்தப்படுவாயானால் நிச்சயம் அது வரும், நாவிலிருந்து வரும். இல்லை என்று சொன்னால் உன் மனசில் என்ன தோணுதோ அது வாய் பேசும். அதுக்கெல்லாம் ஆண்டவர் பதில் கொடுக்கவும் மாட்டார், அதுக்கு ஒரு நாளும் இணங்கவும் மாட்டார். நீ ஏமாந்து போய் விடுவாய். அல்லேலூயா. ஒரு நாளும் என் அன்பு தெய்வ பிள்ளையே, நம்ம நினைக்கிறது செய்திருவோம் அப்படின்னு நினைக்கிறது தவறான காரியம். அதில் ஏமாற்றம் தான் உண்டாகும். ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தரோடு கூட வாழப்பாரு, கர்த்தருக்கு பயந்து நடந்து பாரு, ஆவியானவரால் நடத்தப்படு. ஆவியானவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேளு. உன் மனசை கேட்காத. அல்லேலூயா. உன் மனசை கேட்காத.
பிறருடைய வார்த்தையை கேட்காத. அதையெல்லாம் இப்போ உனக்கு லாபகரமாக இருக்கும். ஆனால் வருகிற நாட்களிலே, வருகிற நேரங்களிலே அவர் நீதி உள்ள நியாயாதிபதியாக கடந்து வருவார். அவர் நியாயம் விசாரிப்பார். அப்பொழுது தான் உனக்கு தெரியும், ஐயோ என் மனசுக்கு போனபடியெல்லாம் நான் செய்து முடிச்சிட்டேன், அதனால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி. அல்லேலூயா அப்படின்னு சொல்லி நினைப்பேன். என் அன்பு தேவ பிள்ளை, என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்ல முடியும். அப்படியெல்லாம் நான் நினச்ச காரியங்கள் அப்படியெல்லாம், அதாவது நான் மாத்திரம் இல்லை, பிறர் சொல்லுகிற, நம்ம போய் கேட்போம் இல்லையா, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, பிறர் சொல்லுகிற காரியங்கள் இதெல்லாம் கேட்டு, மற்றவருடைய ஆலோசனைகளை கேட்டு, மற்றவருடைய வார்த்தைகளை நம்பிக்கை வைத்து நடக்கும் பொழுது ஏமாற்றம் தான் நடக்கும். அல்லேலூயா. ஆகையால் பிரியமானவர்களே, கர்த்தரோடு கூட வாழ பாருங்க. ஆவியானவர் வழிநடத்துதலுக்குள்ளாக உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் சரியாக லீட் பண்ணுவார். அப்போ தெரியும் எது நன்மை எது தீமை என்று சொல்லி. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஜெயத்தை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். உன் மனதின் மேலே, உன் சுயபத்தின் மேலே சாய்ந்தா தோல்வியை நீ காண்பாய். அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களோடு கூட ஆண்டவரே நீ தெளிவாய் பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, மனதினுடைய ஆண்டவரே எண்ணங்கள் மனுஷனுடையதப்பா, மனதினுடைய ஆண்டவரே யோசனைகள் மனுஷனுடையது என்று சொன்னீங்க. நாவின் பிரயுத்தரமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆமாண்டவரே, எங்களுடைய நாவின் மறுமொழி உம்மால வரணும், உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே அது அங்கீகரிக்கப்பட்டு வரணும் ஆண்டவரே. அது அப்படிப்பட்ட காரியத்தில் தான் செய்ய வரும் ஆண்டவரே. அதை நாங்கள் இன்றைக்கு கற்றுக்கொண்டதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் மனதில் வைத்துக் கொண்டதற்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, நீர் அப்படியே எங்களுக்கு ஆண்டவரே காரியங்களை ஆண்டவரே உம்மோடு கூட வாழ்கிறவர்களுக்கு ஆண்டவரே உம்முடைய சத்தியத்துக்கு பயந்து நடக்கிற எங்களுக்கு மாத்திரம் கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பீராக சுவாமி. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம் இயேசு சுவாமி. இதோ இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். சமாதானத்தின் தேவன் கூட இருங்கப்பா. அதே போல் ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நீங்க கூட இருந்து ஜெயத்தை கொடுத்து வழி நடத்துவீராக. மனுஷருடைய யோசனைகளோ மனுஷருடைய நம்பிக்கை உள்ள வார்த்தைகளை ஆண்டவரை கேட்டு ஆண்டவரை ஏமாந்து போய் விடாதபடிக்கு ஆண்டவரை உம்மோடு கூட வாழ கர்த்தர் கற்றுக் கொடுப்பீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.